பிரம்மாண்ட அமெரிக்க சரக்கு கப்பலை தாக்கிய ஏமன் படை. 37 ஆளில்லா விமானங்கள் மூலம் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீதும் தாக்குதல். ஏமன் படையின் அண்மை அறிவிப்பு. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்தக் கோரியும் இஸ்ரேலுக்கு உறுதுணையாக உள்ள அமெரிக்காவை கண்டித்தும் அந்நாட்டு போர்க்கப்பல்கள் மீது ஏமன் படை அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் இரண்டு முக்கிய தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஏமன் படையின் ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். யுஎஸ் புரோபல் ஃபார்ச்சூன் என்ற அமெரிக்காவின் பிரம்மாண்ட சரக்கு கப்பல் மீது கடல் இலக்குகளை தாக்கியழிக்கும் கடல் மிசைல்ஸ்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதேபோல அமெரிக்காவின் போர்க்கப்பல்களை நோக்கி 37 ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எங்கள் தாக்குதலின் நோக்கம் நிறைவேறிவிட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இது பற்றி விளக்கம் அளித்துள்ள அமெரிக்க கடற்படை, ஏமன் படைகள் அனுப்பிய ஆளில்லா விமானங்களில் 15ஐ சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்துள்ளன. பிற சேதங்கள் குறித்து இருதரப்பும் தெரிவிக்கவில்லை. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை நிறுத்தக் கோரி செங்கடல், ஏடன் வளைகுடா பகுதிகளில் இருந்து இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை ஏமன் படைகள் தடுத்து வருகின்றன. மீறிச் செல்லும் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்நிலையில் ஏமன் படைகள் மீது அமெரிக்க கூட்டுப்படைகள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதற்கு பதிலடியாக ஏமனும் அமெரிக்க இராணுவ நிலைகளை தாக்கி வருகிறது.